ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற மே மாதம் வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா செகண்ட் அன்னைக்கு வருது, இரண்டாம் தேதி அன்னைக்கு வருது. நீங்கள் நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் ஒன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர், இது ஏன் கொடுக்குறாங்க, இதில் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்குது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ரெகுலராக கொடுத்துட்ருக்கவங்க இருக்கீங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். நவமூலிகை அப்படி அப்படிங்கிறது நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையை அவங்களோட ஆசீர்வாதத்தினால் நடக்கிற ஒரு yagam. இது நடக்கவே நடக்காது, பல பேர்த்துக்கு கிடைக்காத விஷயங்கள், சாத்தியமில்லாத விஷயங்கள் எல்லாம் நடத்தி காட்டின ஒரு யாகம்னு இதை சொல்லலாம். ஸோ அது வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். வீடியோ பார்க்குற புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதுக்காக வேண்டி சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க அப்போ நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா, அப்படி பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரி ரூல் இருக்குது அப்படின்லாம் சொல்லி கேட்டிங்கன்னா, இதிலே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை yagam, நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டு அனுப்பணும். ஆல்ரெடி ஏகப்பட்ட பேரோட அனுபவம் இதில் இருக்குது. இதனால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் அவங்களோட அனுபவங்களை ஒரு ஒரு வாட்டி நம்ம அப்டேட் போடும்போதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. தெரியாதவங்க அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறது கிடச்சிரும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி கூட நம்பர் கொடுத்துருக்கேன். நவமூலிகை யாகத்துக்கு பேர்கள் கொடுக்குறவங்க அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கால்ஸ் அனுமதி கிடையாது, ஒன்லி மெசேஜ் மட்டும்தான். மெசேஜ் பண்ணும்போது அதுக்கு ரிப்ளைங்கிறது உங்களுக்கு வரும். சரிங்களா? அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்துட்டு என்ன விஷயம் அப்படிங்கிறது அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு ஒருத்தருக்கும் பயன்படும் கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு இதை சொல்லலாம். ஏன் வந்து அப்படி சொல்கிறேன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே வந்துட்டு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவாக தான் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நடந்துருது, நிறைய பேர்த்துக்கு நடக்கிறது இல்லை. அது ஒரு கனவு மாதிரி, எப்படா நம்ம கனவு இல்லத்துக்கு போவோம், நமக்குன்னு இருக்க ஒரு குடிசையோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன வீடாவது நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சொந்த வீடுங்கிறது வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு அது கனவாகவே இருக்குன்னு அதனால தான் நான் சொல்கிறேன். அந்த கனவு உங்களுக்கு நிஜமாகணும்னா இன்றைக்கி நான் சொல்கிற விஷயத்த அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே சொந்த வீடு இருக்கிறவங்க இன்னொரு வீடு வாங்குறதுக்கான யோகமும் அமையும். இல்லை இருக்கிற வீடு நிறைய பேர் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஒரு வீடு வந்து சென்டிமெண்ட்டாக அவங்களுக்கு ரொம்ப ராசியாக இருக்குது, அந்த வீட்டில் இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடக்குது, அந்த வீடு ஒரு அதிர்ஷ்டமான வீடுன்னு அவங்களுக்கு மைண்டில் செட் ஆயிடுச்சுன்னா, என்னதான் அவங்க புது வீடு கட்டினாலுமே சொந்த வீடு கட்டினாலுமே அந்த பழைய வீட்டை விட்டு போகிறக்கு அவங்களுக்கு மனசே வராது. இது வந்து ஏன் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுக்கு வந்து என்ன காரணம்னா, அந்த வீடு முறைப்படி வாஸ்து எல்லாம் பார்த்து சரியான அளவில் எல்லாம் கரெக்டாக கட்டியிருப்பாங்க. அப்படி அமையிற வீடு வந்துட்டு ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு ராசியான வீடாக வந்து பார்க்கப்படுதுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி வீடு வந்து ராசியாக இருக்கிறதுக்கு முறைப்படி கட்டுறது ஒரு வகையாக இருந்தாலும் கூட முறைப்படி கட்டாத வீட்டையும் ராசியான வீடாக மாற்ற முடியும்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் பல முறைகளை வந்து கண்டுபிடிச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
அதில் ஒன்று தான் இந்த நிலைவாசல் தீபம் அப்படிங்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளியில் வந்துட்டு மாட தீபம்னு சொல்லுவாங்க. இதை வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா மாட தீபம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஷெல்ஃபாட்டாக வச்சு ஒரு மாடை மாட்டை அமைச்சு அதில் வந்து தீபம் வந்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்துட்டு வெளியில் வைக்கிறது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்குள்ளைங்க, நம்மளோட வீடு கிச்சன் இருக்கு இல்லையா, நம்ம சமைக்கிற இடத்துல அடுப்பு வச்சுருக்கிறதுக்கும் வலது பக்கமாக பார்த்து இதே மாதிரி ஒரு மாடம் வந்து கட்டி ஒரு தீபத்தை வந்துட்டு அந்த கிச்சனுக்குள்ளே வச்சு வச்சுருப்பாங்க. இதை வந்துட்டு ஒரு ஒரு நாளும் எப்போ வைப்பாங்கன்னா, அந்த வாஸ்து நாள் சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா, அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு இந்த தீபம் வைக்கிறதுங்கிறது சொந்த வீடு இருந்துச்சுன்னா இன்னொரு வீடை வந்து அது வாங்கி கொடுக்குற யோகத்தை உண்டாக்கும். அந்த வீடே ஒரு யோகமான வீடாயிரும். நீங்கள் குடியிருக்கிற வீடு நல்ல செல்வ செழிப்போட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வீடாக மாறணும்னா இந்த டெக்னிக்கை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டிங்கனாலே போதும், செம சூப்பராக நீங்கள் அந்த வீட்டில் வந்து இருக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி வந்துட்டு அந்த வாஸ்து நாளுங்க. இன்றைக்கி கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த வாஸ்து நாள் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா வாஸ்து நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படி இல்லைன்னா இந்த கேலண்டரில் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க, வீடு மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருப்பாங்க. இப்படியெல்லாம் போட்டிருக்கனாலே சுபமுகூர்த்தம்னாலே ரெண்டு பேர் கல்யாணம் பண்ண மாதிரி பிக்சர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாஸ்து நாள்னா ஒரு வீடு மாதிரி ஒரு பிக்சர் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இன்னைக்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது. இன்னைக்கு ராத்திரி எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு மணி நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஒரு மணி நேரத்தில் இருக்கலாம், அதாவது தண்ணி குடிக்கிற சொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சொம்பாக இருக்கலாம், இல்லைன்னா ரவுண்டு உருளியாட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, அது செம்பு பாத்திரமாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பர் பவர். ஏன்னா அந்த காலத்தில் இந்த செம்பை பயன்படுத்தி தான் நிறைய தாந்திரிக ரீதியாக விஷயத்துக்கு பயன்படுத்தி செம்பு வந்து நிறைய விஷயங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்கு நம்ம செய்கிறோன்னா அந்த பாசிட்டிவான விஷயத்தை ஈர்த்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதனால செம்பு பயன்படுத்துறது நல்லது, சரிங்களா? நிறைய பேர்த்து வீட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு ஜக்கு வச்சுருப்பீங்க, அது செம்பில் கூட வச்சுருப்பீங்க, அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? சப்போஸ் இல்லை அப்படின்னா மண் பாத்திரம் நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் இல்லைன்னா சில்வர், பித்தளை இப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா செம்பு பாத்திரம் நான் சொல்லுவேன். இப்போ தண்ணி வந்து நிறச்சி வச்சுக்கோங்க. அந்த சொம்பில் தண்ணி நிறச்சி வச்சுட்டு அது மேலே ஒரு பிளேட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இப்படி பிளேட்டு வச்சு மூடி வச்சுட்டு ரெண்டு அகல் விளக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ரெண்டு அகல் விளக்குக்குள்ளேயும் ஒன்றில் வந்து கீழே கல்லுப்பு நிறச்சி வச்சுக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக இருந்தால் கூட போதும் இந்த கல்லுப்பு. நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த கல்லுப்பே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சால்ட் உப்பை காட்டிலும் கல்லுப்பு வந்துட்டு தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயங்களுக்கு ஒரு நன்மை அளிக்கும். அதனால் கல்லுப்பு பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். இரண்டு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு அகல் விளக்கில் நான் சொன்ன இந்த கல்லுப்பை நிறச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு அகல் விளக்கு அதுக்கு மேலே வச்சுட்டு அதில் நீங்கள் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி அதில் தீபம் வந்து நம்ம வைக்கணும். உங்களுக்கு நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன் அந்த தீபம் எப்படி வைக்கணுங்கிறது இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி தாங்க இருக்கும். கீழே கல்லுப்பு வச்சு ஒரு அகல் விளக்கு, அதுக்கு மேலே நெய் ஊற்றியோ இல்லை எண்ணெய் ஊற்றியோ தீபம் வந்து வைக்கணும்.
இதை எப்படி நான் வைக்கணும்னு சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த தண்ணி ஊற்றின செம்பு, அதுக்கு மேலே ஒரு பிளேட்டு போட்டு மூடி, அதுக்கு மேலே இப்படி தீபம் வைக்கணும். இதை எந்த இடத்துல வைக்கணும்னா, கிச்சனில் நீங்கள் ஸ்டவ் வச்சுருப்பீங்க இல்லையா, அடுப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த அடுப்புக்கு வலது பக்கமாக, அந்த அடுப்பு பக்கத்துலேயே வலது பக்கமாக ஒரு ஓரத்தில் அந்த ஒரு மணி நேரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, எட்டு டு ஒன்பதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இன்னைக்கு ராத்திரி வருது. அந்த ஒரு மணி நேரமும் இந்த தீபம் அணையாமல் அங்கே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒரு ஒரு வாஸ்து நாள் அன்னைக்கும் இப்படி ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வரும்போது சொந்த வீட்டில் இருக்கிற வீட்டிலையே இருக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை பார்க்குறவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அந்த வீட்டில் வாஸ்து ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக இந்த முறை வந்து சரி பண்ணிடும். சில பேர்த்துக்கு இன்னொரு சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த யோகத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஸோ டோட்டலாக அந்த வீடு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்த ஒரு அபூர்வ அதிசய வீடாக மாறும். ஒரு சக்தி நிறைந்த அதிசய வீடாக, நிறைய யோகங்களை கொடுக்கக்கூடிய வீடாக வந்து மாறுறதுக்கு இந்த டெக்னிக் வந்து சரியான முறைன்னு நம்மளோட முன்னோர்களே சொல்லி வச்சுருக்காங்க. அதனால அவசியம் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு ராத்திரி வரை எட்டு டு ஒன்பது, சரிங்களா? மறந்துடாதீங்க. சப்போஸ் இந்த விஷயத்தை பார்க்குறவங்களுக்கு இந்த முறை செய்யறதுக்கு எதுவும் ரூல் இருக்கான்னு கேட்டால், இந்த முறை செய்யறதுக்கு எந்த ரூலுமே இல்லை. நீங்கள் குளிச்சிருந்தா போதும். குளிச்சுட்டு எப்பவும் போல் நைட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த எட்டு டு ஒன்பது அந்த டைமுக்கு வந்துட்டு உங்கள் கிச்சனில் அடுப்புக்கு பக்கத்தில் நான் சொன்ன மெத்தடில் ஜஸ்ட் வச்சுருங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை எடுத்து வாசலில் வெளியே செடிக்கு ஏதாவது ஊற்றி விட்டுருங்க. அந்த கல்லுப்பை கையோட கரைச்சி விட்டுருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது ஒரு ஒரு வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்படி வாஸ்து நாள் எப்போ வருதுன்னு கேலண்டரில் நீங்கள் பார்த்து முன்னாடியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாளில் இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அந்த கேலண்டர்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாஸ்து நேரம் அப்படின்னு போட்டிருக்கும். அன்னைக்கு நாளில் வாஸ்து இருந்துச்சுன்னா வாஸ்து நேரம் எப்பப்பன்னு சொல்லி போட்டிருக்கும். அந்த வாஸ்து நேரத்தில் பர்டிகுலராக நீங்கள் இதை செய்யறதுங்கிறது சிறப்பான பலன் கொடுக்கும். நீங்கள் வந்து கூகுளில் கூட வாஸ்து நாள் இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா வாஸ்து நேரங்கிறத டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமிங் காமிச்சிரும். அந்த நேரத்தில் இதை செஞ்சுட்டு வாங்க. கிச்சனில் அடுப்புக்கும் வலது பக்கமாக இதை நீங்கள் வைக்கணும். செம சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து நீங்கள் நகரவே முடியாது, அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடே ஒரு அதிர்ஷ்டமான வீடாக மாறுறதுக்கு இந்த டெக்னிக் சும்மா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த நாளில் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ இல்லையோ, வாஸ்து நாளில் வழிபாடு பண்ணுங்கள். அதுதான் வீடு மனை வாங்குறதுக்கு சிறப்பான நாள்னு சொல்லி வச்சுருக்காங்க. அவசியம் நான் சொன்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.